Makkal Weatherman YouTube channel குறிப்பாக வடகிழக்கு பருவமழை நைன்டி பி உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக இன்று இரவு மாறக்கூடும் என்பதால் மழைப்பொழிவு இன்று இரவு இருந்து மேலும் மழைப்பொழிவு தீவிரமடையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக குறிப்பாக எங்கெங்கே மழை தீவிரம் இருக்கும், எந்த மாவட்டங்களில் எச்சரிக்கை தேவை என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனலை பார்ப்ப அனைவரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் உங்கள் மாவட்டத்தில் மழை நிலவரம் குறித்து கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மற்றும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குறிப்பாக மயிலாடுதுறை மாவட்டம் மணமேல்குடி மற்றும் சீர்காழி மற்றும் கொள்ளிடம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் புத்தூர் மற்றும் திருமுல்லைவாசல், பூம்புகார் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் தரங்கம்பாடியில் கனமழை முதல் மிக கனமழை, ஒரு சில அந்த பூம்புகார் தரங்கம்பாடி ஒட்டிய பகுதியில் அதீத கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட். குறிப்பாக மயிலாடுதுறை மற்றும் தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் புதுக்கோட்டை, கடலூர் போன்ற மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, விழுப்புரம் போன்ற மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் வழங்கப்படுகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் மற்றும் நீலகிரி மற்றும் பாபநாசம், கும்பகோணம் மற்றும் திருக்கடைநல்லூர் மற்றும் திருநாகேஸ்வரம் மற்றும் ஆடுதுறை மற்றும் அம்மாப்பேட்டை, ஒரத்தநாடு, ப பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம் போன்ற பகுதிகளில் கனமழை முதல் மிக கனமழை, ஒரு சில இடங்களில் கடலோரம் ஒட்டிய பகுதிகளுக்கு அதீத கனமழை இருக்கக்கூடும். இதன் காரணமாக டெல்டா மாவட்டங்களில் வயல்வெளி வயல்வெளியில் தண்ணீர் தேங்கக்கூடும் என்பதால் வடிகால் வசதி பணிகளை செய்து முடிக்குமாறு, விரைந்து செய்து முடிக்குமாறு நேற்று அறிக்கையிலே குறிப்பிட்டிருந்தேன். மற்றும் இன்றும் மழைநீர் தேங்காத அளவு வண்ணம் விவசாயிகள் கையாளுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. மற்றும் இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக சொல்லப்போனால் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி, ஆவருடையார் கோயில், அறந்தாங்கி, கீராமங்கலம் மற்றும் பொ பொன்னமராவதி மற்றும் கீரனூர், இலுப்பூர் சுற்றுவட்டார பகுதிகள், கந்தர்வக்கோட்டை மற்றும் திருச்சிற்றம்பலம் மற்றும் பேராவூரணி சுற்றுவட்டார பகுதியில் கனமழை பெய்து வருகிறது. தொடர் கனமழையாக பெய்து வருகிறது. இதன் காரணமாக புதுக்கோட்டை மாவட்டத்துக்கும் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விட அதிக வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன காரணம்னா இன்று இரவுக்கு மேல் மழைப்பொழிவு மேலும் தீவிரமடையக்கூடும் என்பதால் எச்சரிக்கை காரணமாக விடுமுறை விட அதிக வாய்ப்புள்ளதை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக கடலூர் மாவட்டம், குறிப்பாக கடலூர் மாவட்டம் தொடர் மழையாக பெய்து வருகிறது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி, சிதம்பரம், சேத்தியார்தோப்பு, குறிஞ்சிப்பாடி, நெய்வேலி, விருத்தாச்சலம் மற்றும் திட்டக்குடி, பெண்ணாடம் சுற்றுவட்டார பகுதிகள், வடலூர், காட்டுமன்னார் கோவில் மற்றும் தொழுதூர், வேப்பூர், த போன்ற பகுதியிலாம் கனமழை முதல் மிக கனமழையானது பெய்து வருகிறது. இதன் காரணமாக டெல்டா மற்றும் கடல் கடலோர மாவட்டங்களுக்கு ஏரி குளங்களுக்கு நீர்வரத்து அதிகரிக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஏரி குளங்கள் நிரம்பக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக க கடலூர் மாவட்டம் மற்றும் புதுக்கோட்டை மற்றும் தஞ்சை, மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை விட அதிக வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் கீழ்கரை மற்றும் மண்டபம், ராமேஸ்வரம் மற்றும் ஆர்எஸ் மங்கலம், தொண்டி மற்றும் ப சுற்றுவட்டார பகுதியெலாம் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. குறிப்பாக ராமேஸ்வரம்லாம் இன்றைக்கி எச்சரிக்கை கொடுத்திருந்தேன், கொட்டி தீர்த்தது, அந்த அளவுக்கு மழைப்பொழிவு இருந்தது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் காரணமாக அங்கு நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விட அதிக வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் சிவகங்கை மாவட்டத்திற்கும் கனமழை முதல் மிக கனமழையானது கொட்டி தீர்த்து வருகிறது. குறிப்பாக சிவகங்கை மானாமதுரை மற்றும் அந்த அது திருமலை மற்றும் காரைக்குடி, தேவக்கோட்டை, அரியங்குடி சுற்றுவட்டார பகுதியிலும் கனமழை முதல் மிக கனமழையானது பெய்து வருகிறது. இதன் காரணமாக நாளை பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை விட அதிக வாய்ப்பு உள்ளது. மற்றும் சென்னை மாவட்டம் மயிலாப்பூர், அண்ணா நகர் மற்றும் வடபழனி, கோயம்பேடு, தாம்பரம், வண்டலூர் மற்றும் குரோம்பேட்டை மற்றும் பல்லாவரம் மற்றும் கிண்டி, சைதாப்பேட்டை, பெரம்பூர், மா மாதாவரம், மணலி சுற்றுவட்டார பகுதியில் கனமழை முதல் மிக கனமழை, ஒரு சில இடங்களில் அதீத கனமழை இருக்கக்கூடும் என்பதால் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விட அதிக வாய்ப்புள்ளது மற்றும் எச்சரிக்கையும் வழங்கப்படுகிறது. மற்றும் செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரைப்பாக்கம், மேல்மருவத்தூர், மருந்தாந்தகம் மற்றும் க கருங்குயில் மற்றும் சிங்கப்பெருமாள் கோயில், மறைமலை நகர், காட்டாங்குளத்தூர் மற்றும் கூடுவாஞ்சேரி, திருக்கலைக்குன்றம் போ பகுதியிலும் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை செங்கல்பட்டுக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை விட அதிக வாய்ப்புள்ளது. மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டம் குறிப்பாக காஞ்சிபுரம், பரந்தூர் மற்றும் மதுரமங்கலம், மாண்டூர்ஸ் மற்றும் உட்டு உக்கடல் மற்றும் பெருநகர், வந்தவாசி, உத்திரமேரூர் சுற்றுவட்டார பகுதிகள் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். குறிப்பாக அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம், ஜெயங்கொண்டம் மற்றும் ஆண்டிமடம் மற்றும் மாநகரம் சுற்றுவட்டார பகுதியிலாம் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும் காரணமாக நாளைக்கு அரியலூர் மாவட்டத்துக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை விட அதிக வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் பெரம்பலூர் மாவட்டம் லப்பக்குடிக்காடு, வேப்பூர் மற்றும் குன்னம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் வேப்பந்தட்டை சுற்றுவட்டார பகுதியிலாம் கனமழையானது நீடித்து வரும் காரணத்தினால் நாளை பள்ளிகளுக்கு விடுமுறை விட அதிக வாய்ப்புள்ளது, தொடர் மழையாக அமையக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக திருச்சி மாவட்டத்தில் பரவலாகவே மழையானது பெய்து வருகிறது. மிதமான மழை முதல் சற்றே கனமழை பெய்து வரும் காரணம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக வேலூர் மற்றும் திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி போன்ற பகுதிகளில் கனமழையானது இரவு முதல் நாளை அதிகாலை வரை நீடிக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மற்ற மாவட்டங்களில் பொறுத்தவரை திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி போன்ற பகுதியில் ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக இதற்கு அடுத்தபடியாக விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் மற்றும் விக்கிரவாண்டி, செஞ்சி மற்றும் மயிலம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். எச்சரிக்கை வழங்கப்படுகிறது. நாளை பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை விட அதிக வாய்ப்புள்ளது. மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் திருக்கோயில் மற்றும் உளுந்தூர்பேட்டை சுற்றுவட்டார பகுதியில் பரவலாக கனமழை முதல் மிக கனமழை பெய்து வரும் காரணத்தினால் கள்ளக்குறிச்சி பள்ளிகளுக்கு விடுமுறை விட அதிக வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து நீடிக்கக்கூடும் காரணமாக ஏரி குளங்களுக்கு நிரம்பக்கூடும். செம்பரம்பாக்கம் மற்றும் பூண்டி ஏரி, மாதாவரம் ஏரி போன்ற பகுதிகள் மற்றும் போன்ற ஏரிகளெல்லாம் கனமழை நீடிக்கும் காரணமாக அணையிலிருந்து நூறு நூறு கன அடி தண்ணீர் வெளியேற்றக்கூடும் என்பதால் தாழ்வான பகுதியில் வெள்ளம் சூழ்ந்து காணப்படும் என்பதால் எச்சரிக்கையும் வழங்கப்படுகிறது. மற்றும் மற்ற மாவட்டங்கள் குறிப்பாக சொல்லப்போனால் நாமக்கல் மற்றும் சேலம் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்ற மாவட்டங்களை பொறுத்தவரை மேற்கு மாவட்டங்கள் மற்றும் கரூர் போன்ற பகுதிகளுக்கு கனமழை ஒரு சில இடங்களில் இருக்கக்கூடும். மற்ற பெரிய அளவு மழைப்பொழிவு இருக்காது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.